அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அல்லதீன ஆமனு வ கானு யத்தகுன் லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தித் துன்யா வ ஃபில் ஆகிரா லா தப்தீல லிகலிமாத்தில்லாஹ் ஸாலிக ஹுவல் ஃபௌஸுல் அதீம். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹுடைய நேசர்கள் மீது எந்த அச்சமும் இருக்காது, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். விசுவாசம் கொண்டு அவர்கள் அல்லாஹுவை பயந்திருந்தார்கள். இவ்வுலகிலேயும் மறு உலகிலேயும் அவர்களுக்கு நற்செய்தி சுபசோபனம் இருக்கிறது. இறைவனுடைய வாக்குக்கு மாற்றம் என்பது கிடையாது. அதுதான் மகத்தான வெற்றியாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யூனுஸ் பத்தாம் அத்தியாயத்தில் அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூன்று, அறுபத்தி நான்காம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். இறைநேசர்கள் பற்றி அல்லாஹ் இங்கே பேசுகிறான். யார் அந்த இறைநேசர் நேசர்கள், தவசீலர்கள்? அவர்கள் உண்மையான ஈமான் கொண்டிருப்பார்கள், அல்லாஹ்வை அஞ்சி வாழ்வார்கள். அவர்களுடைய அந்த சிறப்புகள் எப்படி இருக்கும் என்று கேட்டால், மறுமை நாளில மக்கள் எதை பற்றி அஞ்சி கொண்டிருப்பார்களோ, பயந்து கொண்டிருப்பார்களோ, அது பற்றி அவர்கள் பயப்பட மாட்டார்கள், அஞ்ச மாட்டார்கள். அதே போன்று இம்மையிலேயும் கூட உலகிலே வாழ்கின்ற மக்கள் எந்த ஒன்றுக்காக கவலைப்படுகிறார்களோ அதையெல்லாம் அவர்கள் நினைத்து கொண்டிருக்க மாட்டார்கள், கவலைப்பட்டு கொண்டிருக்க மாட்டார்கள். இறைவனுடைய நாட்ட பிரகாரம்தான் எல்லாம் நடக்கும் என்கிற அந்த சாந்தி சமாதானம் முறை பிரகாரம் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இறை தண்டனை பற்றி அஞ்சவும் மாட்டார்கள். ஏதாவது அவர்களுக்கு இன்பங்கள் கிடைக்காவிட்டால், சுகங்கள் கிடைக்காவிட்டால் அது பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டார். அல்லாஹ் உண்டு, அல்லாஹுடைய திருத்தூதர் உண்டு என்ற முறையிலே ஒரு விசுவாசத்தோடு இறையச்சத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதுதான் இந்த வசனத்தினுடைய ஒரு சுருக்கமாக இருக்கிறது. ஈமான் கொண்டிருப்பார்கள், அல்லாஹுவே அஞ்சிருப்பார்கள். இவர்களுக்கு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு தனிச்சிறப்பை வைத்திருக்கிறார். இறை தூதர்கள் பற்றி நாம் கேட்டிருக்கிறோம், சுகதாக்கள் பற்றி, வீர தியாகிகள் பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே போன்று அவுலியா என்கின்ற இறை நேசர்கள் இருக்கிறார். இறை நேசர்களை பற்றி அல்லாஹ்வை விளம்பரப்படுத்துகிறான், அடையாளப்படுத்துகிறான்.
ஒரு ஹதீஸ் ஷரீஃபிலே சையான ஹதீஸிலே வருகிறது, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சத்திய சஹாபிகள் முன்னிலையிலே சொன்னார்கள், மறுமை நாளிலே அல்லாஹுடைய அடியார்களிலே பலர் இருப்பார்கள், அவர்களை பார்த்து அன்பியாக்கள் சுகதாக்கள், இறை தூதர்கள் சுகதாக்கள் என்கின்ற அந்த வீர மறவர்கள் எல்லாம் வியப்படைவார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருகின்ற அந்த அந்தஸ்தை பார்த்து, உயர் பதவிகளை பார்த்து சஹாபிகள் ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். அவர்கள் யார்? யார சொல்லல்லா, யார் என்று சொல்லுங்கள், அவர்கள் என்னென்ன நற்செயல்கள் செய்தார்கள் என்று சொல்லுங்கள், நாங்களும் அந்த நற்செயல்களை செய்வோமே என்று சஹாபிகள் ஆவலோடு கேட்டார்கள். அன்பியாக்களே பார்த்து வியப்படைகிறார்கள் என்றால், சுகதாக்கள் பார்த்து வியப்படைகிறார்கள் என்றால் அவர்கள் யார், அவர்கள் செய்கின்ற நற்செயல்கள் என்ன? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த நல்லவர்களை பற்றி மேலும் வர்ணித்தார்கள். அவருடைய வதனங்கள் இருக்கின்றனவே அது ஒளி மிகுந்ததாக இருக்கும். ஒளி மிளிரும் மெம்பர்களில் மேடைகளில் வைத்து அவர்கள் கௌரவிக்கப்படுவார்கள் என்றும் ஒரு செய்தியை சேர்த்தே சொன்னார்கள். சஹாபிகள் கேட்டார்கள். அப்போதான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த வசனத்தை ஓதி காண்பித்தார். பின்னாலே பல நல்லவர்கள் வருவார்கள், அவர்கள் உண்மையான விசுவாசம் கொண்டிருப்பார்கள், அல்லாஹுவை அஞ்சிய ஒழுக்க சீலர்களாக இருப்பார்கள், ஒரு பரிசுத்த மனிதர்களாக மாமனிதர்களாக இருப்பார்கள். மறுமை நன்னாளிலே மக்கள் எது பற்றி அஞ்சுகிறார்களோ அது பற்றி இவர்கள் அஞ்ச மாட்டார்கள். இம்மை வாழ்க்கையில எது பற்றி மக்கள் கவலைப்படுகிறார்களோ அது பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அவர்கள் சாந்தி சமாதானத்தோடு வாழ்வார்கள் என்கின்ற இந்த இறை வசனத்தை ஓதி காண்பித்தார்கள் சத்திய சஹாபிகளிடத்தில். அப்படியானால் இறைநேசர்கள் என்று சில நல்லவர்கள் இந்த உலகத்திலே கியாம நாள் வரை தோன்றிக் கொண்டே இருப்பார்கள். என்ன காரணம் என்றால் இறை தூதர்கள் இனி தோன்ற மாட்டார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாத்தமுன் நபியினாக முத்திரையாக திகழ்ந்தார்கள். ஆனால் அவுலியாக்கள் தோன்றிக் கொண்டே இருப்பார்கள். அவுலியாக்கள் பற்றி தான் அல்லாஹ் இங்கே பேசுகிறான். இவர்களுக்கு இந்த உலகத்திலேயும் சுபசோபனம் இருக்கிறது, மறு உலகிலேயும் சுபசோபனம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. உபாதத்து புனு சுவாமித் என்கின்ற ஒரு சஹாபி இருந்தார் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் இந்த புஷ்ரா என்கிற வார்த்தை, நம்முடைய பெண் மக்களுக்கு புஷ்ரா என்று பெயர் சூட்டுகிறோம் அல்லவா, அந்த புஷ்ரா என்ற வார்த்தை இந்த வசனத்திலே பதிவாயிருக்கிறது. யா ரசூலல்லாஹ், இந்த நல்லவர்களுக்கு இம்மையிலேயும் மறுமையிலேயும் சுபசோபனம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். அது என்ன சுபசோபனம், அது என்ன நற்செய்தி என்று கேட்டார்கள். கேட்டது யார்? உபாதத்து பின் சுவாமி ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் மலர்ந்த இந்த கேள்வியை உன்னை தவிர வேறு யாரும் கேட்க மாட்டார்கள், எனக்கு தெரியும் என்று சொன்னார். காரணம், உபாதத்து பின் சாமித் ரலியல்லாஹு அவர்கள் கேள்வி கேட்டு பதில் தெரிந்து கொள்வதிலே, விளக்கம் அறிவதிலே முனைப்பு காட்டக்கூடியவர்கள். சொன்னார்கள், இந்த உலகத்தில் அவர்களுக்கு சுபசோபனம் என்றால் என்ன அர்த்தம்? அவர்கள் நல்ல கனவுகள் காண்பார்கள். அவர்கள் காண்கின்ற கனவுகள் இருக்கிறதே மறு மறு நாட்களிலே நிதர்சனமாக நடைபெற்றுவிடும். இதுதான் இந்த உலகத்தில் அவர்களுக்கு சுபசோபனம் என்று. என்ன காரணம்? இனி நுபுவத்து என்பது கிடையாது. நுபுவத்துக்கு பகரமாக அர்ருயா சாதிக்கா, அந்த உண்மையான மெய்யான கனவுகள் ஏற்படும். அந்த மெய்யான கனவுகள் கிட்டத்தட்ட இறை அறிவிப்புகள் மாதிரியே இருக்கும். இறைவிடமிருந்து வருகிற அறிவிப்புகள் மாதிரியே இருக்கும். அந்த இறை அறிவிப்புகள் வகைகள் எப்படி அப்படிக்கு அப்படியே நடந்தேறுமோ அதே போன்று அந்த கனவுகள் நடந்துவிடும். அதான் மெய்யான கனவுகள் என்று சொல்வார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸை நாம் பலமுறை கேள்விப்பட்டிருக்கிறோம். நாற்பத்தி நுபுவத்தினுடைய நாற்பத்தி ஏழு பங்குகளிலே இது ஒரு பங்கு, அருயா சாதிக்க மெய்யான கனவு என்பது. அப்படியானால் நல்ல மக்களுக்கு இது போன்ற சுபசோபனங்கள், நற்செய்திகள் கிடைத்து கொண்டே இருக்கும். நன்மாராயங்கள் என்று சொல்வார்கள். தமிழிலே நன்மாராயங்கள் என்று சொல்வார்கள். நன்மாராயங்கள், நல்ல கனவுகள். இந்த பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்காது. யாருக்கு கிடைக்கும் என்று கேட்டால் நமக்கும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஆனால் நம்மிடத்தில் அந்த உண்மையான விசுவாசம் அல்லதீன ஆமனுவாக இருக்க வேண்டும். நம்பர் ரெண்டு, வகானு எத்தக்கூனாக இருக்க வேண்டும். அல்லாஹுவை அஞ்சியவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் ஒழுக்க சீலர்களாக இருக்க வேண்டும். மிகச் சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் ஒழுக்க சீலர்களாக, அல்லாஹ் மீது அளப்பெரும் அன்பு கொண்டவர்களாக, அன்னலாரின் மீது உண்மையான விசுவாசம் உடையவர்களாக நாம் இருந்தோம் என்றால் அல்லாஹ் ரப்பில் அந்த வசனத்தை முடிக்கிற போது எப்படி முடிக்கிறான் பாருங்கள். லா தப்தீல லி கலிமாத்தில்லா, இந்த இறை வாக்குக்கு மாற்றமே கிடையாது. மனிதன் எத்தனையோ பேச்சுக்களை பேசுகிறான், மாற்றம் பண்ணி விடுகிறான். காலையில் ஒரு பேச்சு, மாலையில் ஒரு பேச்சு, மணிக்கு ஒரு பேச்சு என்றெல்லாம் மாற்றம் பண்ணுகிறான். ஆனால் இறை வாக்கு என்றைக்கும் நீடித்திருக்கும், நிலைத்திருக்கும், அதற்கு மாற்றமே கிடையாது. சொல்லப்போனால் தாலிக்கு வல் ஃபௌசுல் அலீம், அதுதான் மகத்தான வெற்றியாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறானே. எது மகத்தான வெற்றி என்று கேட்டால், இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது யார் தவசீலர்களாக ஒழுக்க சீலர்களாக வாழ்கிறார்களோ அவர்களுக்கு இப்படியெல்லாம் சில பாக்கியங்கள் கிடைக்கும், உயர் பதவிகள் மறுமை நாளிலே கிடைக்கும் என்கிற அந்த விஷயம் இருக்கிறதே, இதுதான் மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் சொல்கிறானே. இந்த மகத்தான வெற்றியை பெறுகிற பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.